எல்லாம் பாருங்க, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் மாதிரி இன்றைக்கி. அது என்ன கெஸ்ட்னு கேட்டிங்கன்னா நீங்களே நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு சைக்கிள் டயர் பஞ்சர் ஆகிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு எங்கேருந்து வரும் நீங்களே பாருங்கள். அதாவது இந்த மாதிரி சவுண்டு ஏன் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னா, அந்த மாதிரி சவுண்டு காட்டு பக்கத்தில் கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் உங்கள் நியரஸ்ட்டாக இந்த மாதிரி பாம்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணுன்றக்காண்டி இந்த வீடியோ உங்களுக்கு. இப்போ நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்க்கு வந்தாச்சு. அதாவது அவர் லொக்கேஷனில் விடுறதுக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதை ரிசீவ் பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம காலவாசலில் அதாவது மழை பெஞ்சு கல்லுகளுக்குள்ளே இடசந்துகளுக்குள்ளே போய் ஐயா படுத்துன்னு இருக்காரு. இந்த மாதிரி லொக்கேஷனில் காலவாசலில் மட்டும் இல்லை, இதே மாதிரி லொக்கே வேலை செய்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றக்காண்டி நம்ம சேனல்ல இருந்து ஒரு விழிப்புணர்வு தான். இப்போ அவர் சாரை வெளியே எடுப்போம் பாருங்க எப்படி இருக்காருன்னு. இவ்வளோ கோவம். அதாவது நல்லவாம்பு கூட கொஞ்சம் வான் பண்ணும், இவர் வான் பண்ண மாட்டார். ஒன்லி ஃபார் அட்டாக் தான். இப்போ ரொம்ப நேரம் வச்சு பேசிட்டு இருக்க முடியாது இவரை. விட்டுருவோம் அவரோட ஏரியா அவரோட ஏரியாவில். போங்க சார், ரொம்ப கோவப்படாதீங்க, போயிட்டே இருங்க உங்கள் ரூட்டுக்குள்ளே. போங்க போங்க. மெதுவா. போ, போ, போ. போ.